கொரட்டூரில் சென்ட்ரல் அவென்யூ பால்பண்ணை ரோடு மெயின் ரோடு பார்த்துக்குங்க. காவா வந்து எவ்வளோ அடைச்சி ஓடுது, கிட்டத்தட்ட கா மதியத்துலேருந்து ஓடுது. இந்த ரோட்டில் ஐநூறு மீட்ரு வரைக்கும் யாரும் வீட்டை விட்டு வெளில போக முடியாது நடந்து. அதே மாதிரி இந்த பக்கம் ஐநூறு மீட்டருக்கும் நடந்து யாரும் வெளில போக முடியாது. கடைக்கிட்ட இந்த இடத்துல ஒரு பாலம் போட்டிருங்க, பெரிய பாலம், திராவிட அரசின் பாலம் இதுதான். இந்த திராவிட அரசின் பாலம் வந்து இதுதான். இந்த மக்கள் அந்த பக்கம் மக்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கும் இந்த ஏரியாவில் மக்களுக்கும் உள்ள தொடர்பு வந்து இந்த திராவிட அரசு பாலம் தான் வந்து இணைக்குது. பார்த்துக்குங்க மக்களே, இப்படி தான் இருக்குது. இது எண்பத்தி நாலாவது வட்டம், சென்ட்ரல் அவென்யூ, கொரட்டூர். கார்பரேஷன் க ஏஇட்ட கேட்டால் மெட்ரோ வாட்டர் ஏட்டு ஏஇ, மெட்ரோ வாட்டர் ஏஇட்ட கேட்டால் கார்பரேஷன் ஏஇ, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேயா? இதுதான் திராவிட அரசு, திராவிட மாடல். அதிகாரி ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க, பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.